ஏ நெட்டவள்ளி, அடியே நெட்டவள்ளி.
ஆ என்னங்க வேணும் உங்களுக்கு?
ஏ இங்க வாடி.
ஏங்க எதுக்குங்க ஓயாம கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
ஏ அத்தை ஃபோன் அடிக்கிறாங்கடி.
ஓ அம்மாவா? இங்கே கொடுங்க, நான் பேசிக்கிறேன். ஹலோ சொல்லுங்கம்மா. என்னம்மா ஊருக்கு வரவா? அதெல்லாம் வேண்டாம்மா. சரி நீங்கள் சொல்கிறதுக்காண்டி இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நல்ல நாளை குறித்து வரேன்.
எனக்கு நல்ல நாளாக குடிச்சு வராளா போறாளா? ஐ ஜாலி, என் பொண்டாட்டி எங்கள் அம்மா ஊருக்கு போக போறா. நம்ம தனியாக ஜாலியாக இருக்க போகிறோம்.
ஆ சரிங்கம்மா, அப்புறமாட்டி பேசுகிறேன் நான்.
நம்ம வேறு காலண்டரில் பார்த்தோமே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் நல்ல நாளாக இருக்கே. சரி இன்னைக்கு திங்கக்கிழமை புதன்கிழமைக்குள்ளே இன்னைக்காவது ஒரு நாளைக்கு அனுப்பி விட்டுருணும். அப்போ தான் நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சுற்றலாம். இப்போ இருந்தாலும் ஏன் லேட்டாக இருந்தீங்க, வீட்டுக்கு சேர்க்க மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு பேசிட்டே இருப்பாள். நம்ம வாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம். இவளை மட்டும் ஊருக்கு அனுப்பிட்டோம், நம்ம ரொம்ப ஜாலி ஜாலி ஜாலி. திங்கட்கிழமை காலை எட்டு மணி. காலை ஏழு மணி. அட எங்கேயோ போறா போல, ஊருக்கு தான் கிளம்புறா போல. சரி இன்னைக்கு நல்ல நாள்னு எதுக்கும் தெளிவுபடுத்துவோம். எடி நெடுவாளி, இன்னைக்கு நல்ல நாள்.
ஆமாங்க இன்னைக்கு நல்ல நாள் தான். நான் போய் ஷாப்பிங் போயிட்டு காய்கறிலாம் எல்லாம் வாங்கிட்டு வரேன். அதுலேயும் தொடச்சி கூட்டி வைங்க வீடை, சரிங்களா? நம்ம வீடை நம்ம தான் சுத்தமாக வைக்கணும். ஏன் பொம்பளைங்க தான் எல்லா வேலையும் பார்க்கணுமா? நீங்களும் பார்க்கக்கூடாதோ? வேலையை பாருங்க, நான் வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுக்கிறேன்.
என்ன இவ அவ ஊருக்கு கிளம்புறா போல, பேக்கெல்லாம் போட்டிருக்கான்னு பார்த்தா ஷாப்பிங் பாரு சூப்பிங் போடுறேன் இருக்குது. செவ்வாய் காலை ஒன்பது மணி. ஏன் நெடுவாளி இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள்டி.
ஆமாங்க நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல நாள் தான். சரிங்க சரிங்க. உங்கள் கல்யாணத்துக்கு போகணுங்க. அதனால் எனக்கு செய்முறைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. எனக்கு கல்யாணம் ஆகும்போது உங்க கூட கல்யாணம் பண்ணல, அப்போ பதினஞ்சாயிரம் எனக்கு செய்முறை செஞ்சுட்டு போனால் அவளுக்கு நான் எப்படி செய்யணுமோ தெரிலங்க. அதனால் ஒரு இரு இருபத்தஞ்சாயிரம் சரிங்க. அவள் ஒரு பதினஞ்சாயிரம்னா நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம். ஆஹா ஆயிரத்தி ஐநூறுரூவா செஞ்சா நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செய்யுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருங்க சரிங்களா? மேக்கப் வேறு போடணும், பியூட்டி பார்லருக்கு போகணும். அதான் அன்றைக்கி சீக்கிரமாகவே ஒம்பது மணிக்கெலாம் அப்போ தான் திறந்து வச்சுருப்பாங்க. ஒரு பத்து மணிக்கு கிளம்பிடுவேன். ஆட்டோ செலவுக்கு ஒரு எப்படி ஆயிரும், ஒரு எப்படி நாற்பது நாற்பத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருங்கங்க. நீங்கள் வெளியே சாப்பிட்டுக்கோங்க, நான் சாப்பாடெல்லாம் செய்ய முடியாததுனால நானும் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். இல்லாட்டி காசை மிச்சம் பிடிக்கலாம்ல. நீங்களும் கூட வரீங்களா? அப்படியே மத்தியானம் சாப்பாடை முடிச்சு விட்ருவோம். இன்னைக்கு இட்லி சுட்டு வச்சுருக்கேன் காலையிலக்கு, அது மட்டும் எடுத்து சாப்பிட்ருங்க சரிங்களா?
நம்ம ஒரு வார்த்தை இன்னைக்கு நல்ல நாள்டின்னு சொன்னதுக்கு வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்கா அவரு.
புதன்கிழமை
பத்து மணி. எடி இன்னைக்கு நல்ல நாள் டி.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு. திங்கக்கிழமையில இருந்து அடியே இன்னைக்கு நல்ல நாள்டேன்னு சொன்னீங்க. சரி நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன், இன்னைக்கு நல்ல நாள் தான், சரி தொடச்சி வீடை மட்டும் கூட்டி வைங்கன்னு சொல்லிட்டு போனேன். பார்த்து போனால் அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை சொல்லி இருக்கிறதுக்கு நான் விசேஷத்துக்கு போனோம். என் ஃப்ரெண்டு கல்யாணம் சொல்லிட்டு நாற்பத்தஞ்சாயிரத்து நான் வாங்கிட்டு போனேன். அன்னைக்கும் சொன்னீங்க, இன்னைக்கு ஏன் சொல்கிறீங்க? வரிசையாக அதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு நல்ல நாள் டீ, இன்னைக்கு நல்ல நாள் டீ, இன்னைக்கு நல்ல நாள் டீன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க.
அடியே முட்டைக்கண்ணி, உனக்கு அதுக்குள்ளே மறந்து போச்சாட்டி? நீ தானே ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம் உங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறப்ப ஆ ஆ சொல்லுமா, நான் நல்ல நாளாக பார்த்து இந்த வாரத்துக்குள்ளே வாரேன் வாரேன்னு சொல்லிகிட்டே இருந்தேல. அதான் மூணு நாள் நல்ல நாள்ல, அதான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்டி. என்னைக்கு போவியா, நாளைக்கு போவியா, இல்லை நாளை கழிச்சு போவியான்னு. ம்.
ஓ சாருக்கு நான் ஊருக்கு போனால் ரொம்ப சந்தோஷமாக ஆடுவார் போல். நம்ம இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆடாதீங்க, வெளியே போனீங்கன்னா உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு கத்திட்டே இருப்போம்ல. அதனால சார் நம்மளை ஊருக்கு அனுப்ப பிளான் போடுறாரா? இன்னைக்கு இருக்குடா அம்மா டொக்கு மண்டை. ஆமால்ல, அதை போய் மறந்து போயிட்டல. எங்க நீங்கள் நல்ல வேலை சொன்னீங்க, இல்லை அவ்வளோதான். என்ன உனக்கு எவ்வளோ தைரியமாக இருந்தா என்கிட்டயே அதை வந்து சொல்கிற. நீ இவ்வளோ சந்தோஷமா இருப்பேன்னா இன்னைக்கு என்னால் வர முடியாதுடா. இன்னைக்கு போக மாட்டேன், நாளைக்கு போக மாட்டேன், இந்த வருஷம் பூரா நான் போக மாட்டேன். ஏன் எங்கள் அம்மா வீட்டை எட்டி கூட பார்க்க மாட்டேன்டா. நீ ரொம்ப சந்தோஷமாக ஆடுவியாக்கும். எங்கள் அம்மா வேணா இங்கே வந்து இருக்கட்டும், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் கூட போக மாட்டேன்டா.
என்னம்மா மாமனை இப்படி டேய் அப்படின்னு சொல்லிவிட்டா புசுக்குன்னு.
ஆமாடா, இனிமே உன்னை அப்படியே டேன்னு தான் கூப்பிடுவேன், இல்லை போடின்னு கூப்பிடுவேன், இல்லை வாடின்னு கூப்பிடுவேன், என்ன வேணாலும் கூப்பிடுவேன்டா. என்னடா உனக்கு வேணும்? எம்மா என்னால் இந்த வாரம் வர முடியாது, அடுத்த வருஷம் இந்த ஜென்மத்தில் நான் உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேன். நீங்கள் வேணா இங்கே வந்து பத்து நாள் கூட இருந்துக்கம்மா. ஏம்மா? ஏன்னா உங்கள் மருமையன் என்னைய பார்க்காம இருக்கவே முடியாதம்மா, அதுக்காண்டி தாம்மா நான் வரல. நான் நீங்கள் வேணா என்னைக்கு கூட வந்து பத்து நாள் தங்கிட்டு போங்க. பத்து நாள் என்ன, ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட இருந்துக்கோங்கம்மா.